பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இந்த நாட்களிலே நோயினாலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், என் பசியினாலே வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் ஆண்டவர் அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களை குணப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, வசனங்கள் நாற்பத்தி ஏழு தொடக்கம் ஐம்பத்தொன்று முடிய. அக்காலத்தில் நத்தானியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ராயலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தானியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார் இயேசு. பிலிப்பு உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார் இயேசு. பிலிப்பை பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பே நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நாத்தானியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறை மகன், நீரே இஸ்ராயேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என முகுதியா என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவரிடம் கூறினார். பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, இன்று அதிதூதர்களான புனித மிக்கேல், கேப்ரியல், ரபாயல் ஆகியோரின் விழாவை கொண்டாடுகிறோம். வானதூதர்களை பற்றி சிந்திக்கும் போது அவர்களின் இரு முக்கியமான பணிகள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. அவர்கள் எப்போதும் இறைவனின் தூய திருத்தலத்தில் நின்று இறைவனை எந்நேரமும் போற்றி துதித்து ஆராதித்து மகிழ்கின்றனர். திருப்பாடல் எண்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகின்றது, ஆண்டவரின் இல்லத்தில் தங்கி வாழ்வோர் பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று அழகாக சொல்கிறது. கடவுளின் தூதர்கள் அந்த பேற்றை எந்நேரமும் பெற்றவர்களாயிருக்கிறார்கள். ரெண்டு, அவர்கள் இறைவனின் விருப்பத்தை பிறருக்கு அறிவிப்பவர்களாக, இறைவனின் திருவுளத்தை விரைந்து நிறைவேற்றுபவர்களாக இருக்கிறார்கள். அதிதூதர்கள் மிக்கேல், கேப்ரியல், ரபாயல் இத்தகைய பணிகளை திறம்பட ஆற்றுவதை விவிலியத்தில் காண்கிறோம். அதே திருப்பாடல் எண்பத்தி நாலு கூறுகிறது, பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பது இனிமையானது. கடவுளின் தூதர்கள் இந்த வரிகளுக்கு சொந்தமானவர்கள். இந்த தூதர்களின் விழாவில் நாமும் அவர்களைப் போலவே எந்நேரமும் இறைவனின் பிரசன்னத்தில் அவரது புகழை பாடி மகிழவும் அவரது திருவுளத்தை விரைந்து நிறைவேற்றுபவர்களாய் வாழவும் விரும்புவோம், மன்றாடுவோம். இந்த வானதூதர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக எங்களை இந்த நாட்களிலே வருகின்ற சவால்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.